வணக்கம், நான் DiawinSiddha ஹாஸ்பிட்டல்லேருந்து டாக்டர் மெல்வின். இன்றைக்கி நம்ம முதுகெலும்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதனால் என்னென்ன பாதிப்பு நடக்குது, அதுலேருந்து எப்படி நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கிற ஒரு டாபிக் பற்றி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம உடம்புல முப்பத்தி மூணு முதுகெலும்பு இருக்குது. இந்த முப்பத்தி மூணு முதுகெலும்பும் ஒரு அழகான ஒரு ஷேப்பில் போஷரில் அலைன் ஆகிருக்கு. இந்த முப்பத்தி மூணு முதுகெலும்புக்கு இடையில நம்ம டிஸ்க்குன்னு சொல்லுவோம், ஒரு சவ்வு மாதிரி ஒரு அமைப்பு. இதுதான் அந்த முதுகெலும்பில் உள்ள ஷாக்கு, அதிர்வு எல்லாத்தையும் நம்ம தாங்கும். இப்போ இந்த முப்பத்தி மூணு முதுகெலும்பும் ஒரு கோர்வையாக ஒரு அலைன் ஆகி ஸ்ட்ரைட்டாக ஒரு போஸ்டரை மெயின்டைன் ஆகுது. இந்த முப்பத்தி மூணையும் நம்ம பார்ட் பார்ட்டாக பிரிப்போம். அதாவது கழுத்தில் உள்ளதை செர்விக்கல்னு பிரிப்போம், நெஞ்சில் உள்ள தொராக்ஸ் டார்சல் பார்ட்டுன்னு பிரிக்கிறோம், அதுக்கு கீழே லம்பார்னு பிரிக்கிறோம், அதுக்கு கீழே சாக்ரம், அதுக்கு காக்சிஸ். இதில் உள்ள நம்பர் பொறுத்து செர்விக்கல் ஸ்பைன் கழுத்துலனா ஏழு, தொராக்ஸ்னா பன்னிரெண்டு, கீழே லம்பார் அஞ்சு, அது கீழே சாக்ரம் அஞ்சு, காக்சிஸ் நாலு, இப்படி பிரிக்கிறோம். இப்போ அந்த ஒரு அலைன்மெண்ட்டு கூடயே அந்த டிஸ்க்குங்கிற அந்த ஷாக் அப்சார்பர் நம்ம லோக்கலாக சொன்னால் அந்த ரப்பர் மாதிரி ஒரு சவ்வு எல்லா இடத்துலையும் அலைன் ஆகிருக்கு. இதுதான் அந்த ப்ராப்பர் ஸ்பேஸை மெயின்டைன் பண்ணோம். அந்த ஸ்பைனல் கார்டுக்குள்ளே நமக்கு அந்த மேலேருந்து வரக்கூடிய நரம்பு கீழே வர வருது. இந்த நரம்புலேருந்து ஒவ்வொரு பார்ட்டுக்கும் தேவையான நர்வ் சப்ளை பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இப்போ செர்விக்கல்லேருந்து பிரிஞ்சு வந்தால் நம்ம செர்விக்கல் ப்ளஸஸ், தொராக்ஸ் வந்தால் பிரேக்கியல் ப்ளஸஸ், கீழே லம்பார் ப்ளஸஸ், சாக்ரல் ப்ளஸஸ் இப்படின்னு பிரிக்கும். ஒவ்வொரு ப்ளஸஸ்லேருந்து வர நரம்பும் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நமக்கு நர்வ் சப்ளை கொடுக்கும். மூளையிலேருந்து வரக்கூடிய ஆர்டர் ஆகட்டும், கீழேருந்து நமக்குரிய சென்சேஷன் ஆகட்டும், இதெல்லாம் மூளைக்கு கடத்துறது. இந்த வேலைகள் எல்லாமே இந்த நரம்பு இந்த ஸ்பைனல் கார்டில் உள்ள இது வழியாக தான் நடக்கும். இப்போ இந்த கழுத்தில் உள்ள போஸ்டர்லையா இல்லை இதுலையாவது ஏதாவது ஒரு அலைன்மெண்ட் மாறினாலோ இல்லை அந்த டிஸ்கில் உள்ள ஸ்பேஸ் குறைஞ்சாலோ நமக்கு வலி, இல்லைன்னா அந்த நர்வை கம்ப்ரஸ் பண்ணும்போது ஒரு மத மதப்பு இது உருவாகும். இது கழுத்தில் நடந்ததுன்னா நம்ம கை ஷோல்டர்லாம் வலிக்கும், நம்ம கையெல்லாம் மத மதப்பு வரும். அப்போ நம்ம த சில நேரங்களில் நம்ம லெஃப்ட்டில் பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம ஹார்ட்டு இது லெஃப்ட்டுனாலே எல்லோரும் ஒன்று பயந்து ஹார்ட் அட்டாக் உள்ள சிம்டம் மாதிரி இருக்குது அப்படின்லாம் பயப்படுவாங்க. இது எல்லாமே கழுத்தில் உள்ள சின்ன சின்ன அந்த நர்வ் ப்ராப்ளம் இதனால் வரக்கூடியது. இதே மாதிரி லம்பால் நடந்துன்னா காலில் மத மத போகிறோம், அந்த ஸ்பேஸ் குறையும் போது உள்ள நர்வ் கம்ப்ரெஷனில் நமக்கு ஒரு சென்சேஷன் இல்லாத மாதிரி தோணும். சிவியர் அலைன்மெண்ட் மாறிச்சுன்னா நமக்கு வலி தாங்க முடியாத வலியெல்லாம் வரும். இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு பார்ட்டில் வரக்கூடிய பிரச்சனையை பொறுத்து நம்ம பிரிப்போம். முன்னாடியெல்லாம் முதுகெலும்பு பிரச்சனைனா ஏஜ் ஃபேக்டர் பின்னால் தான் வரும் அப்படின்னு. இப்போ உள்ள லைஃப் ஸ்டைல், நம்ம பைக் ஓட்டுறது, இந்த இது மாதிரி நிறைய லைஃப் ஸ்டைல்னால சீக்கிரமே வருது. இப்போ இந்த பிரச்சனைகள் காரணம் அப்படின்னு பார்த்தா பைக் ஓட்டுற எல்லாருக்கும் வருதான்னு கேட்டால் இல்லை. எல்லா லைஃப் ஸ்டைல் வித்தியாசமாக பண்ணுறாங்களா அவங்களுக்கான இல்லை. இந்த முதுகெலும்பில் உள்ள பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா சித்தால இதை வந்து வாதத்தில் தான் கிளாஸிஃபை பண்ணுறோம். கழுத்தில் உள்ள பிரச்சனையை மட்டுமே ஃபுல்லாக கிளாஸிஃபை பண்ணி அதில் உள்ள சிம்டம்ஸ், அந்த வாத பித்த கபமில் உள்ள வேரியேஷன்லாம் பார்த்தா நம்ம சகனவாதம்னு சொல்லுவோம். முதுகில் உள்ளது வந்து நம்ம தண்டாவாதம்னு சொல்லுவோம். இந்த ஏரியாவை பொறுத்து நம்ம சித்தாவில் வந்து ஃபுல்லாகவே இந்த முதுகெலும்புக்காக லிட்ரேச்சரில் அழகாக கிளாஸிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கழுத்தில் இந்த கம்ப்ரெஷன், அந்த டிஸ்கில் உள்ள நீர் சத்து குறைஞ்சாலோ இல்லை ப்ரொலாப்ஸ் ஆனாலோ டீஹைட்ரேஷன் ஆனாலோ, இது ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம அந்த நம்ம எலும்பு அரிச்ச மாதிரி தேஞ்சாலோ இந்த ஸ்பேஸ் குறையிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ எதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா நம்ம பெரும் முக்கியமான காரணமாக சொல்கிறது நியூட்ரிஷன் இல்லாததும் லைஃப் ஸ்டைல், அதாவது ஆண் பெண் இவங்க வந்து மேகம் கூடுதலாகி பாடி ஓவர் ஹீட் ஆகி வரக்கூடியதாக தான் இருக்கும். இப்போ ஜென்ஸ் எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து மேகத்தினால தான் இந்த பிரச்சனையை நம்ம அதிகமாக சந்திக்கிறது. நிறையா வந்து செக்ஷுவல் லைஃப் ஓவர் ஆகும்போதோ இல்லை ஹீட் உள்ள நேரங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக சாப்பிடாம அதை கரெக்டாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பாடி ஓவர் ஹீட் ஆகி அந்த டிஸ்கில் உள்ள டீஹைட்ரேஷன், அந்த நீர் சத்து குறையிறது, இந்த மாதிரி ரீசன் வரும். இனி அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வந்து ஒரு எதிர்பார்த்து ஒரு வெயிட்டு தூக்குறோம், இல்லை எங்கேயாவது நம்ம வேலை செய்கிறோம், குதிக்கிறோம் அப்படின்னா அந்த பாடியில் உள்ள டென்டான் தசை நார் வந்து முதுகெலும்பு அசைய விடாது. நம்ம எப்போமா ஸ்லிப் ஆகும்போது, வெயிட்டு தூக்கி ஸ்லிப் ஆகும்போது, இல்லை ஜிம்மில் எங்கேயா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை ஏதாவது தாண்டி ஜம்ப் பண்ணும்போது நம்மளை அறியாமையே அந்த டென்டான் எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம ஏதாவது ஸ்ட்ரெயின் அந்த டிஸ்க்கு கொடுக்கும்போது டிஸ்க்கு ப்ரொலாப்ஸ் இல்லை டீஹைட்ரேஷன் இது நடக்கணும். இந்த ஹெர்னியேஷன் இதெல்லாம் நடக்கும்போது அந்த ஸ்பேஸ் குறைஞ்சி டிஸ்க்கு ஸ்லிப் ஆகும்போது பெயின் பெரும்பாலும் உடனே ரேஸ் ஆக நம்ம பிடிக்கலாம். ஏதோ கொளுத்தி பிடிச்ச மாதிரி இருக்குது, ஏதோ இங்கே பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க, அப்படியே ஆயிரும். அப்போ அந்த டிஸ்கில் உள்ள ப்ராப்ளம் தான் பெரும்பாலும் வலிக்கு காரணமாக இருக்குது, அந்த கம்ப்ரெஷனுக்கு மத மதப்பு எல்லாத்துக்கும். ஸோ அந்த டிஸ்கில் உள்ள ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா என் அலோபதி அவங்க வந்து வேறு ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க, ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, அந்த டிஸ்க்குக்கு ஏற்ற மாதிரி சர்ஜரி அப்படி சஜஸ்ட் பண்ணி கொண்டு போவாங்க. ஃபிசியோவில் அதுக்கேற்ற மாதிரி அலைன்மெண்ட்டு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் அதுன்னு கொடுப்பாங்க. சரி, சித்தாவில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நம்ம இதுக்கு வந்து சித்தாவில் வர்மா சிகிச்சை இதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வர்மாவில் இப்போ என்ன வரும்னா எல்லோரும் வந்து ஒரு பெரிய கமர்ஷியலாக ஒவ்வொரு பார்ட்டுக்கும் நம்ம வந்து வர்மா பண்ணால் போதும், வர்மான பாயிண்ட்ஸ் ஸ்டிமுலேட் பண்ணுறது அப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வர்மா ஒரு பெரிய சயின்ஸு. இந்த அலைன்மெண்ட்டு இதையெல்லாம் நம்ம கரெக்டாக ஒரு இதில் கொண்டு வந்து அதை கோர்வையாக ஒரு கோர்ஸாக கொடுக்கணும். நம்ம வர்மம் அதுக்கு நம்ம ஒரு டாபிக்னு எடுத்து பார்த்தா அளவறிந்து மாத்திரையது மீறினாக்கால் அப்பனே வர்மமது இலையிடாது, மதிமயங்கி கண் சிவந்து காணும் காணும் அல்லவெல்லை மா ஆசாமி மருந்தும் கையும் லிட்ரேச்சர் இருக்குது. அதனால் அந்த ப்ரெஷர், அந்த அலைன்மெண்ட் இதெல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்கும்போது நம்ம அந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகும். டயாவின் சித்த மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட் கரெக்டாக லிட்ரேச்சர் படி நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால தான் சக்ஸஸ் ரேட் நல்லாயிருக்கும். ஸ்பைனல் கார்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கேஸ் ஃபெயிலியரே வராது. கரெக்டான அந்த வர்மாவோட இன்டர்னல் மெடிசன், இப்போ நம்ம ஸ்பான்லைட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அந்த டிஸ்க்கு ரொம்ப நாள் வச்சு அதில் நீர் அடித்து இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் அதுக்கு தனியாக மெடிசன் நம்ம கொடுத்து அதுக்கு கூட வர்மா அந்த மசாஜ் எல்லாம் பண்ணும்போது இதுலேருந்து சீக்கிரம் ரிலீவ் ஆகலாம். சரி நினைப்பாங்க ஒரே நாளில் பண்ணலாமா? அதாவது இந்த டிஸ்க்கு ஸ்லிப்பாகியோ இல்லை ஏதாவது பிரச்சனை ஆகியோ உடனடியாக நீங்கள் எங்களை அணுகும்போது எங்களுக்கு ஒரே நாளில் நம்ம அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கலாம். ஆனால் ரொம்ப நாளாக வச்சு அந்த மாதிரி இருக்கும்போது சில நாளில் மைல்டாக அந்த அலைன்மெண்ட் கொண்டு வரும்போது சில நாட்கள் தங்க வேண்டியிருக்கும். அதனால தான் நாங்கள் ஸ்பைனல் கார்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு டென் டேஸாக தங்குங்க, அதுக்குள்ளே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளத்தை நம்ம ஈஸியாக தீர்க்க முடியும் சித்தாவில். அதுவும் நம்ம வர்மாவும் இன்டர்னல் மெடிசன் சித்தாவும் சேரும்போது கண்டிப்பாக எந்த ஃபெயிலும் இல்லாமல் பார்த்துக்கலாம். சயாட்டிகா சயாட்டிகாவும் அது ஒரு பெரிய வாச சப்ஜெக்ட்டு. நம்ம எல் ஃபோர் எல் ஃபைவ்ல தான் பெரும்பாலும் அந்த டிஸ்க்கு, ஏன்னா அந்த கர்வேச்சர் அந்த பெண்டு வந்து சேரக்கூடிய இடம் எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வரும். ஸோ அந்த வெயிட் அதில் பியர் ஆகி அதில் டிஸ்க்கு பிரச்சனை ஆகும்போது அந்த நர்வ் கம்ப்ரெஷனில் நம்ம சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷனில் வரக்கூடிய மத மதப்பு தான் நம்ம சயாட்டிக்கான்னு சொல்லுவோம். அது கால் பெருவிரல் வரைக்கும் அந்த முடிச்சு போய் நிற்கும். இதனால் மத மதப்பு இருக்கும், அவங்களால குனிய முடியாது, பெண்டாக முடியாது. இதெல்லாம் நம்ம ஈஸியாக சரி பண்ணலாம். ஏன்னா அந்த அலைன்மெண்ட்டில் உள்ள ப்ராப்ளம் தானே தவிர இது ஒரு பெரிய லெவலுக்கு நம்ம கொண்டு போக வேண்டியதில்லை. முக்கியமாக வாத கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு வரும்போது வாதத்துக்கு சித்தால நிறையா லிட்ரேச்சரில் நமக்கு மெடிசன் வித் கிளாசிஃபிகேஷனோடு இருக்குது. அதனால தான் நாங்கள் ஒரு தடவையாவது நேரில் வாங்கன்னு சொல்லுவோம். சிலர் சொல்லுவாங்க நம்ம சித்தால இதுக்கு நம்ம டைம் ரொம்ப எடுக்கும், இல்லை அது நம்ம வந்து ஒர்க் அவுட் ஆகுமா, பழையபடி வேலையை பார்க்க முடியுமா அப்படின்னு. லைஃப் ஸ்டைலில் வந்து நீங்கள் மாற்ற வேண்டிய தேவைகள் பெரும்பாலும் இப்போ ஒரே போர்ஷனில் இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் சில அட்வைஸ் கொடுப்போமே தவிர மற்றபடி லைஃப் ஸ்டைலில் ஒரே வேலை எல்லோரும் பைக் ஓட்டுற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை வர்றதில்லை. அதனால் என்ன ரூட் காஸ்னு பார்த்து ட்ரமேட்டிக்கலாக, அதாவது நமக்கு அடிபட்ட மாதிரியோ இல்லை ஸ்ப்ரெயின் மாதிரியோ நான் சொன்ன மாதிரி நம்ம அன்எக்ஸ்பெக்டடாக நம்ம வெயிட் பியர் பண்ணும்போது பிடிச்சதுனாலையோ ஸ்லிப்பான டிஸ்கை ப்ராப்பராக நம்ம அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அலைன் பண்ணி இந்த பிரச்சனை திரும்ப வராமல் நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு எல்லோரும் சாதாரணமாக ஒரு ஆயில் அப்ளை பண்ணி ஃபோமெண்டேஷன் வீட்டில் பண்ணலாமா இல்லை ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் மட்டுமே இதுக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் ஆகாது. ப்ராப்பர் அலைன் பண்ணி அந்த டிஸ்கை நம்ம அதுக்குள்ள இடத்துல வச்சு அந்த கம்ப்ரெஷனை குறைக்கணும். அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு தான் நம்ம வந்து சித்தால வர்மா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் வச்சுருக்கோமே தவிர அந்த உடனடியாக நம்ம இதை ப்ரொலாங்டாக வாதத்துக்கு ட்ரீட் பண்ண மாதிரி இருந்து மட்டுமே போதும் அப்படின்னு முடியாது. அதனால தான் ஒரு கரெக்ஷனுக்காக நம்ம வர்மாவும் சித்தாவும் சேர்த்து கொடுக்குறது. மேலும் இந்த மாதிரி ஸ்பைனல் கார்டில் உள்ள ப்ராப்ளத்தில் உங்களுக்கு டவுட்டோ இல்லை இது நம்ம இந்த மாதிரி இருக்குது, இதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டதுன்னா தாராளமாக DiawinSiddha சித்த மருத்துவமனை அணுகலாம். மருத்துவ ஆலோசனை இலவசம். நன்றி, வணக்கம்.